டேய், படத்துக்கு போமாடா.
படத்துக்கா? எங்க வீட்ல மட்டும் தெரிஞ்சது அவ்வளவுதான், தோலை உரிச்சிடுவாங்க.
என்னடா நீ எந்த காலத்துல இருக்க? அப்பா திட்டுவாங்க, ஆட்டுக்குட்டி திட்டுவாங்கன்னு.
உனக்கு எங்க வீட்டை பத்தி தெரியாதுடா.
எல்லார் வீடும் ஒண்ணுதான், ஏதோ உங்க வீட்டுல மட்டும் தான் விடாத மாதிரி பேசுற.
எங்க அம்மாவை பத்தி தான் உனக்கு தெரியுமே, அப்புறம் எப்படி விடுவாங்க?
என்னமோ என் கூட நீ படத்துக்கே வராத மாதிரி பேசுற.
வந்தேன், நான் இல்லைன்னு சொல்லலையே. அது வீட்டில் தெரிஞ்சுதான் பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு. இப்ப நான் மறுபடியும் ஆரம்பிக்க முடியுமா?
டேய், அதெல்லாம் பார்த்தா முடியாதுடா. நாளைக்கு போவோம். டிக்கெட் செலவு என்னோடது, நீ பயப்படாத. நீ வந்தா மட்டும் போதும்.
நாளைக்கா? வாய்ப்பே இல்லை. நாளைக்கு சர்ச்சுக்கு போகணும். ஏற்கனவே சர்ச்சை கட் பண்ணிட்டு உன் கூட விளையாட வந்ததுக்கே நான் பட்ட பாடு எனக்கு தான் தெரியும். இன்னொரு தடவை சர்ச்சை கட் பண்ணா நான் அவ்வளவுதான்.
எங்க வீட்டுல மட்டும் என்ன ஆர்த்தி எடுத்து அனுப்புறாங்க. நாளைக்கு நானும் சர்ச்சுக்கு போகணும். மத்தியான ஷோக்கு தான் டிக்கெட் எடுத்திருக்கேன், வந்துரு.
நாளைக்கு மதியமா?
ஆமாடா, நாளைக்கு சிட்டி சர்ச்சில் youth மீட்டிங்னு சொல்லிட்டு வந்துரு. அப்படியே படத்துக்கு போயிடுவோம்.
ம், ட்ரை பண்ணுறேன்.
ட்ரை பண்றேன்லாம் சொல்லக்கூடாது, நாளைக்கு கட்டாயம் வரணும். டேய், உங்க அப்பா வராருடா. எப்படி இருக்கீங்க அங்கிள்?
நல்லா இருக்கேன்ப்பா. என்ன பண்றீங்க ரெண்டு பேரும்?
சும்மா பேசிக்கிட்டு இருக்கோம் அங்கிள்.
மெல்வின், வீட்டுக்கு வரியா?
வரேன்ப்பா. டேய், போயிட்டு வரேன்டா.
டேய், நாளைக்கு மறந்துடாதடா.
நாளைக்கு என்னதுப்பா?
அது ஒன்றும் இல்லை அங்கிள், நாளைக்கு மத்தியானம் சர்ச்சில் youth மீட்டிங், வர மறந்துடாதன்னு சொன்ன அங்கிள்.
youth மீட்டிங்கா? ஆ, அப்போ அக்காவையும் கூட்டு போயிடு.
அக்காவா?
அது கஷ்டம் அங்கிள்.
ஏன்பா?
அது பசங்களுக்காக மட்டும் நடத்துகிற மீட்டிங் அங்கிள். அக்காவை அலோவ் பண்ண மாட்டாங்க.
ஆமாப்பா,
சரி, நம்ம கிளம்புவோமா? வா
வரேன்டா.
போலாமா? ம், இந்த ரூட் வழியே போயிடுவோம். ம்,
ஆமாப்பா.
வர வர நீ வீட்லயே இருக்கிறது இல்லையேப்பா.
அப்படிலாம் இல்லைப்பா, வீட்லேயே இருந்தாலும் போர் அடிக்குதுல, அதான் அப்படியே கொஞ்ச நேரம். எதுவும் பிரச்சனையாப்பா?
பிரச்சனை ஒன்றும் இல்லைப்பா. நீ சாம் கூட தானே இருக்க?
ஆமாப்பா.
நாளைக்கு youth மீட்டிங் நம்ம சர்ச்சில் தானேப்பா?
இல்லைப்பா, சிட்டியில் இருக்கிற சர்ச்சில் நடக்குது. நம்ம சர்ச் சர்வீஸ் முடிஞ்சு வீட்டில் சாப்பிட்டு தான்ப்பா போகிறேன்.
ஓஹோ, உனக்கு விஷயம் தெரியுமா?
என்ன
நாளைக்கு நம்ம வீட்டில் அப்பா தான் சமையல்.
அப்படியா?
ஆமா. ஏய், என்ன அப்படியாங்கிற?
இல்லை அப்படியான்னு கேட்டேன்.
ஆ, முதல்ல காய்கறி கட் பண்ணுறதா இல்லை சிக்கனை கட் பண்ணுறதா? ம்,
அப்பா, சாப்பாடு ரெடியா? பசிக்குது.
இப்பதானே சர்ச்ல இருந்து வந்தோம், கொஞ்சம் பொறுமையா இரேன்.
அம்மா, அப்பா தானே சமையல், நீங்க என்ன பண்றீங்க?
ஆ, சமையல் என்னமோ உங்க அப்பா தான், ஆனா வத்தல் தூள்ல இருந்து உப்பு வரைக்கும் நான் தான் அவருக்கு எடுத்து கொடுக்கணும்.
நானும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ண வரட்டுமா?
உங்க அப்பாவுக்கு எத்தனை பேர் உதவி பண்ண வந்தாலும் பத்தாது. ஆனா நான் பாத்துக்கிறேன், நீ கொஞ்சம் வெயிட் பண்ணு.
ம், சரிம்மா.
ஜோதி, வெங்காயத்தை சின்ன சின்னதா வெட்டு, அப்பதான் டேஸ்டா இருக்கும்.
ம், சின்னதா தான் வெட்டுறேன். ம் ம் தக்காளி எல்லாம் வெட்டியாச்சு, அந்த தட்டு எடுங்க, வச்சிடலாம்.
ஆ இந்தாம்மா.
ஐயோ இருங்க, என்ன பண்ண போறீங்க?
என்ன ஊத்த போறமா?
முதல்ல சிக்கன் கழுவுங்க.
சிக்கனா?
ஆ, அப்படின்னா அதை கழுவாம எப்படி ஸ்டவ் ஆன் பண்றது? அதை முதல்ல ரெடி பண்ணுங்க, கழுவுங்க.
போதுமா?
ம், மசாலா எடுத்து வைக்கணும். அது அங்க இருக்கு பாருங்க மசாலா பொடியெல்லாம்.
அந்த சிக்கனை கொடுமா. அப்படியே போட்டுருவா?
ஆ போடுங்க, மொத்தமா போட்டுருங்க, நல்லா கலருங்க.
அப்படியே போட்டுறேன். ஆ கிளறம்மா. இந்த இதை அப்படியே வச்சிருமா. அடுத்ததா அப்படியே குக்கரை மூடி வச்சிருவோம். ஓகே, அஞ்சு நிமிஷத்துல ரெடி ஆயிடும்.
ம் சரி. ம் ம் ம்
ஓகே வா,
தட்டு எனக்கு.
ம் இந்தா.
வாங்கிக்கம்மா. மெல்வினை வர சொல்லு மெர்சி.
ஆமால, நானும் அவனை மறந்துட்டேன் பாத்தீங்களா?
அவன் எங்கப்பா வீட்டுக்கு வந்தான்? அவன் தான் சர்ச் முடிஞ்ச உடனே சாம் கூட கிளம்பிட்டானே. கேட்டதுக்கு youth மீட்டிங் போறேன்னு சொன்னான்.
என்கிட்ட சாப்பிட்டு தானே போவேன்னு சொன்னா.
ஐயோ, ஏதோ அவசரமா இருக்குங்க, விடுங்களேன். youth மீட்டிங் தானே போயிருக்கான். சரி, நாம சாப்பிடுவோம்.
ம்,
டேய், உன் பேச்சை கேட்டு வந்துட்டேன், பயமா இருக்குடா.
பயப்படாதடா, ஒன்றும் ஆகாது.
இப்ப எங்க அப்பா என்ன தேடுவாங்க. மதியம் வீட்டில தான் சாப்பிடுவேன்னு வேற சொல்லிட்டேன்.
போதும் போதும். ம்
ஆ எனக்கு வச்சிருமா.
ம்
ஆ போதுமா? ஆ எனக்கு போதும். அங்க அங்க வை.
ம் போதும். அப்பா, சாப்பாடு சூப்பரா இருக்கு.
அப்படியா? யாரு செஞ்சது? அப்பா சமையல் இல்ல?
ஆ ஆமாமா, பேர் தான் உங்களுது. அவ்வளவு வேலையை நான் தான் பார்த்திருக்கேன்.
ம்.
என்ன பாக்குறீங்க? உண்மையை தானே சொன்னேன். உப்பு புளி காரம் எல்லாம் நான் தானே பார்த்தேன்.
ஆமாமா பார்த்த. யார் இல்லைன்னு சொன்னா? நீ கை வச்சதுனால தான் சமையல் சூப்பரா இருக்கு.
அம்மா கை வச்சா சும்மாவா?
போதும் போதும், சாப்பிடு சாப்பிடு.
ம் போட்டுக்குமா.
ம்.
ம்.
இப்ப அவனும் நம்ம கூட உட்காந்து சாப்பிட்டுருக்கணும். ஏன் இப்படி பண்ணிட்டான்? அவனுக்காக தானே நான் எல்லாமே செஞ்சேன்.
அப்பா.
வாப்பா, உள்ள வா, உட்காரு. டேய், என்னடா யோசிக்கிற? முதல்ல உட்காரு வா. சாப்பிட்டியாப்பா?
அச்சச்சோ, நான் அப்பா கூட சாப்பிட்றேன்னு சொல்லியிருந்தேன். இப்போ என்ன பண்ண?
என்னப்பா யோசிக்கிற?
இல்லைப்பா, டைம் ஆயிடுச்சுன்னு சர்ச்சுக்குள்ளே போயிட்டேன்.
இன்னும் நீ சாப்பிடவே இல்லையா? என்ன பையன் பண்ணி வயிறு என்னத்துக்கு ஆகுறது? முதல்ல சாப்பிடு, எடுத்து சாப்பிடு. மெல்வின் சாப்பிடுப்பா, பார்த்துட்டே இருக்காத. ஏன்டா என்ன பாக்குற? சாப்பிடுப்பா.
ச்சே, நான் எங்க அப்பாவை போய் ஏமாத்திட்டேனே.
என்னப்பா என்னாச்சு? காரம் அதிகமா இருக்கா? கண்ணு கலங்குது. ஆமா, கேட்க மறந்துட்டேன். youth மீட்டிங் எப்படிப்பா இருந்துச்சு?
அப்பா சாரிப்பா, நான் இன்னைக்கு youth மீட்டிங் போகல. அப்பா, நான் உங்களை ஏமாத்திட்டேன்ப்பா. நான் சர்ச்சுக்கு போகல, சாம் கூட சினிமா பார்க்க போனேன். சாரிப்பா.
எனக்கு தெரியும் மெல்வின், என்ன ரவி, திடீர்னு ஃபோன் அடிச்சிருக்க?
சும்மாதான்டா, இங்க தேட்டருக்கு படம் பார்க்க வந்த, உன் ஞாபகம் வந்துச்சு.
நீ இன்னும் மாறவே இல்லைல்ல?
டேய், உன் பையன் என்னடா படம் பார்க்க வந்திருக்கான்?
யாரு, என் பையன் படம் பார்க்க வரானா? சான்ஸே இல்லப்பா, அவன் சர்ச்சுக்கு போயிருக்கான்ப்பா.
நான் என்ன பொய்யா சொல்றேன்? இரு, உனக்கு வீடியோ எடுத்து அனுப்புறேன்.
டேய் வாடா. அப்பா சாரிப்பா, என்னை மன்னிச்சிருங்க. நான் இதை மறுபடியும் செய்ய மாட்டேன்.
நீ யாருங்கிறத அடிக்கடி மறந்துடுறப்பா. நீ உன் ஃப்ரெண்டை மாத்தணுமே தவிர உன் ஃப்ரெண்டு உன்னை மாத்திரக்கூடாதுப்பா. நீ கர்த்தருடைய பிள்ளை. நீ youth மீட்டிங் போக போறேன்னு சொன்னப்போ நான் எவ்வளோ சந்தோஷப்பட்டேன் தெரியுமா? ஆனா நீ சினிமா தேட்டருக்கு போனதை பார்த்த உடனே எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சுப்பா.
சாரிப்பா, இனிமே இப்படி நடந்துக்க மாட்டேன். அப்பா, இது தெரிஞ்சும் ஏன்பா என்னை அடிக்கல?
பிரம்பை கையாடாதவன் தன் மகனை பகைக்கிறான், அன்பா இருக்கிறவனோ அவனை ஏற்கனவே தண்டிக்கிறான்னு பைபிள் சொல்லுது. நான் உன்னை பல முறை அடிச்சு பார்த்துட்டேன். திரும்பவும் உன்னை அடிக்க எனக்கு மனம் இல்லப்பா. ஏன்னா நான் உன் மேல ரொம்ப அன்பு வச்சிருக்கிறேன் மெல்வின். அதை நீ புரிஞ்சுக்கிட்டாலே போதும், அந்த அன்பு உன்னை தண்டிக்கும். அன்பும் ஒரு பெரம்பு தானே. எனக்கு நம்பிக்கை இருக்கு மெல்வின், நீ இனிமே இந்த தப்பை செய்ய மாட்டேன்னு. அப்படிதானே?
அப்பா, என்னை நம்புங்கப்பா, இனிமே இப்படி இருக்க மாட்டேன்.
ஆ, ஆ, ஆ,
அப்பா சாரிப்பா.
ஆ, சாப்பிடு.